அப்பா அப்பா,
என்ன வின்சி?
எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன பாப்பா?
ஆ வண்டி Number Plateல எல்லாம் சிலது வந்து ஒயிட் கலர்ல இருக்கு, சிலது வந்து எல்லோ கலர்ல இருக்கு, சிலது வந்து கிரீன் கலர்ல இருக்கு.
ஆ. ஆ. அதுவா சாமி, அது என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு என்ன அப்படின்னா பாப்பா, அது ஒன்றும் இல்லை பாப்பா, ஒயிட் கலர்னு வச்சுக்குவேன். நாம்பெல்லாம் ஓட்டுறோம் இல்லையா வண்டி, சரியா? இந்த ஒயிட் கலர் நம்ம ஓட்டுறோம் இல்லையா, நம்ம மாதிரி வண்டியெல்லாம் இருக்குல்ல, சொந்த வண்டின்னு சொல்கிறாங்களோ ஒவ்வொருத்தர் வீட்டு தான், அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்துட்டு ஒயிட் கலர் போர்டு வச்சு பிளாக் கலர் லெட்டரில் எழுதியிருப்பாங்க. அதே மாதிரி எல்லோ கலரில் பிளேட் இருந்துச்சுன்னு வச்சுக்குவேன், நம்பர் பிளேட்டு, அந்த நம்பர் பிளேட்டு பார்த்தேன் அப்படின்னா வாடகைக்கு ஓட்டுறாங்கன்னு அர்த்தம். புரியுதா? வண்டியை வாடகைக்கு விட்றாங்க, வாடகைக்கு ஓட்டுறாங்கன்னு அர்த்தம். சரியா? அதே வந்துட்டு க்ரீன் கலரில் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து எலக்ட்ரிக்கல் பைக்கு. சரியா? கரண்ட்டு சார்ஜ் ஏற்றி பேட்டரியை போட்டு ஓடுற பைக்கு. அதை தவிர இன்னும் ரெண்டு மூணு கலர்ல எல்லாம் நம்பர் பிளேட் இருக்குது. சரியா? அது என்னென்னா ப்ளூ கலரில் இருக்குது, பிளாக் கலரில் இருக்குது, ரெட்டில் இருக்குது. சரியா? ரெட் கலரில் வந்து நம்பர் பிளேட் இருக்கும், அதில் வந்து வெள்ளை கலரில் லெட்டர் எழுதியிருப்பாங்க. அது பார்த்தேன் அப்படின்னா டெம்ப்ரரியாக நம்பர் பிளேட் கொடுத்துருப்பாங்க அவங்களுக்கு. சரியா? அந்த மாதிரி இதில். சரியா? ஸோ அப்புறம் இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா உனக்கு வந்து பிளாக் கலரில் எல்லோ கலரில் எழுதியிருப்பாங்க. அது பார்த்தேன் அப்படின்னா ரெண்டலுக்கு விடுவாங்க. ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் இந்த மாதிரிலாம் ரெண்டலுக்கு எடுத்து ஓட்டுவாங்கல்ல. இப்போ நம்மளுக்கு சொந்த வண்டி கிடையாது, அவங்ககிட்ட போய் ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் இந்த மாதிரி ரெண்டலுக்கு விடுவாங்க. இல்லை ஒரு பத்து நாள் நான் ஓட்டிகிட்டு தரேன், இல்லை ஒரு அஞ்சு நாள் இந்த டூரிஸ்டெல்லாம் வராங்கல்ல அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வண்டியை கொடுப்பாங்க. அடுத்தது ப்ளூ கலர் என்ன தெரியுமா, இந்த ஃபாரின் வண்டியெல்லாம் சொல்லுவாங்கல்ல, இந்த அமெரிக்கா வண்டி, இந்த சைனா வண்டி, இந்த மாதிரிலாம் இருக்கும்ல, சிங்கப்பூர் வண்டி, இதெல்லாம் வருதுல்ல, அவங்கெல்லாம் பார்த்தா அப்படின்னா அந்த வண்டியெல்லாம் வந்து ப்ளூ கலரில் நம்பர் பிளேட் இருக்கும், எல்லாம் ஒயிட் கலரில் எழுதியிருப்பாங்க. சரியா? ஸோ இதுதான் வந்துட்டு நம்பர் பிளேட்டு நம்பர் பிளேட்டுக்கான டிஃப்ரென்ஸ். புரிஞ்சுக்கிட்டியா? இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டியா என்னங்கிறத?
தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்களுக்கு
ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து நம்பர் பிளேட்டுக்கான இது. வின்சி, ஓகேவா?
ஓகே.
இனிமேல் எங்கே பார்த்தாலும் கண்டுபிடிச்சிரியா என்ன வண்டிங்கிறது? ஓகேவா?
Okay, thank you.